Hello friends, welcome to ithu ungal samayal. இன்னைக்கு வந்து எல்லாரோட ஃபேவரட் ரெசிபி தான் பார்க்க போறோம். கல்யாண வீடுகள்ல மட்டும் சேனை கிழங்கு ரோஸ்ட் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு மட்டன் ஃபிளேவர்ல அப்படியே மஹால்களை நுழையும் போதே அவ்வளவு ஒரு ஃபிளேவரா இருக்கும். ஆனா நம்ம வீட்டுல செய்யும் பொழுது ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. அப்படி என்ன சீக்ரெட் அங்க ஃபாலோ பண்றாங்க அப்படின்ட்டு தான் பார்க்க போறோம். சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம அந்த மூணே ஸ்டெப்ல கல்யாண வீட்டுல கிடைக்கிற மாதிரி சேனை கிழங்கு ரோஸ்ட் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போயிட்டு சட்டன் பாத்திரலாம். ஃபர்ஸ்ட் சேனை கிழங்க ஃபர்ஸ்ட் நல்ல கிழங்கா பார்த்து வாங்கணுங்க. சில கிழங்கு வந்து அரிக்கும், அதனால நீங்க நாக்கு அரிக்கும். அதனால என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நீங்க வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு 4 days 5 days 1 week ஆனதுக்கு அப்புறம் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க மேலே இருக்கிற தோல் எல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ கட் பண்ணிட்டு புளி தண்ணியில ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டீங்கன்னா அரிப்பு எடுக்காது. ஸோ இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கலாம். இப்போ அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுல தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமா மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப நறுக்கி எடுத்த அந்த சேனை கிழங்கை வந்து நம்ம இதுல சேர்த்துக்கிறோம். இது ரொம்ப வேக வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் இருந்தா போதும். அப்படி செய்யும் பொழுது உள்ள எல்லாமே நல்லா வெந்திருக்கும், வெளியே நல்லா கிறிஸ்பியா இருக்கும். அதுக்காக தான் வேக வைக்கிறோம். நீங்க ரொம்ப வேக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொழ கொழன்னு ஆயிடும், உங்களுக்கு கிறிஸ்பியாவே வராது. சோ அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. இப்போ 2-3 நிமிஷம் ஆயிருச்சு. இப்ப நம்ம இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம தனியா வச்சுக்கிற போறோம். தண்ணி எல்லாம் வடிச்சிருங்க. இந்த தண்ணி தேவை கிடையாது. இதை எல்லாத்தையுமே தண்ணி வடிச்சு ஒரு பவுல்ல தனியா மாத்தி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா ட்ரை ஆயிரணுங்க, வடிஞ்சிடணும். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாம ட்ரை ஆயிடணும். அந்த மாதிரி இருந்தாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு இது வந்து கரெக்டா இருக்கும். அடுப்புல இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். அடி கனமா இருக்கிற மாதிரி இரும்பு கடாய் இல்லைன்னா வந்து கனமா இருக்குல்லையா அந்த மாதிரி பாத்திரம் ஏதாவது எடுத்து நீங்க வச்சுக்கோங்க. அதுல எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம தண்ணியில இருந்து எடுத்து இல்லையா வேக வச்சு தண்ணி எல்லாம் வடிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வறுக்க போறோம். இந்த எண்ணெயில இது எப்படி ஆகணும்னா நல்லா இப்ப பாருங்க எல்லோ கலர்ல இருக்கு. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ரெட் கலர்ல வரணும். நம்ம கரண்டியில எடுக்கும் பொழுது அப்படியே வந்து கிறிஸ்பியா இருக்கிற சவுண்ட் கேட்கணும். அந்த அளவுக்கு கிறிஸ்பி ஆகணுங்க. அப்பதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கிழங்குல இப்ப நம்ம சாப்பிட்டு பார்த்தோம்னா உப்பு மட்டும்தான் இருக்கும். இந்த மசாலா ஐட்டம் எதுவுமே போடல. இதுதான் செகண்ட் ஸ்டெப். சோ எண்ணெயில முதல்ல வந்து தனியா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப எல்லாத்தையுமே வந்து வறுத்ததுக்கு அப்புறம் இதை வந்து பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு எல்லா மசாலாவையும் நம்ம போட்டு மறுபடியும் அதுல வந்து மிக்ஸ் பண்ண போறோம். இப்போ எல்லாத்தையும் வறுத்தடிச்சாச்சு. பாக்குறதுக்கே வந்து அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்கு. இப்போ இதுல தேவையான மசாலாக்களை நம்ம ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமா சேர்த்துக்க, ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கிறோம். மஞ்சள் தூள் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு 3/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன், நல்லா காரமா இருக்கும். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. காரம் உங்களுக்கு கம்மியா தேவைப்பட்டுச்சுன்னா கம்மியா கூட சேர்த்துக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து உங்கள்ட்ட ஏதாவது கரம் மசாலா இருந்துச்சு அப்படின்னா நீங்க இந்த ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துக்கோங்க.
இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கொஞ்சமா மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன்.
அதனோட லிங்க்கையும் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன்.
நம்ம ஏற்கனவே சேர்த்திருந்தோம், பார்த்துக்கிட்டே நீங்க சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு.
லெமன் இருக்கு இல்லையா, எலுமிச்சம்பழம், அது பாருங்க அரை மூடி கிடையாது நான் எடுத்திருக்கிறது, அரை மூடிலேயே பாதி கொஞ்சமா தான் கட் பண்ணியிருக்கிறேன். அதை மட்டும் இதுல சேர்த்து புழிஞ்சு விட்டுட்டு எல்லா சைடுமே அந்த மல்லித்தூள் மசாலா எல்லாம் போற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மல்லித்தூள் சேர்த்திருக்கிறதுனால நல்ல ஒரு கிறிஸ்பினஸ் கொடுக்கும், ஒரு கோட் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்திருக்கிறோம். நல்லா எல்லாத்தையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப மறுபடியும் ஏற்கனவே ஒரு கடாய் வச்சு நம்ம வறுத்தெடுத்தோம் இல்லையா, அதே கடாயில அதே எண்ணெயில தான் நம்ம சேர்க்கணும். கொஞ்சமா வந்து கடுகு சேர்த்தாச்சு. சோம்பு இருக்கு இல்லையா, அது ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வந்துடட்டும். கொஞ்சமா கல்பாசி சேர்த்துக்கிறேன், நல்ல ஒரு ஃபிளேவர் கொடுக்கும், அதுக்காக தான். அப்புறம் மிளகாய் வத்தல் 2 சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த மசாலாவை இதுல சேர்த்துக்கிற போறோம். சேர்க்கும் பொழுது நல்லா அடுப்பை லோ ஃபிளேம் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து விடுங்க. மசாலா எல்லாமே வந்து அப்படியே வந்து இதோட கோட்டாகி எப்படி இருக்கணும்னா நல்லா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பி ஆக்கணும். அந்த அளவுக்கு நல்லா அதை ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நம்ம சேர்க்கிற மசாலா வந்து பச்சை வாசனை எல்லாமே போகணும். நீங்க அடி கனமா இருக்கிற பாத்திரத்துல நம்ம சேர்த்தாதான் நல்ல கிறிஸ்பினஸ் கொடுக்கும். நீங்க வந்து ஈய பாத்திரம் அந்த மாதிரி வச்சீங்க அப்படின்னா அடி பிடிச்சிக்கிறோம், அந்த அளவுக்கு சரியா வராது. இல்ல மண் பாத்திரம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க அதுல கூட செய்யலாம். அடி கனமா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்ப கொஞ்சமா கறிவேப்பிலை மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி நல்லா கிறிஸ்பினஸ் ஆயிட்டு மசாலா பச்சை வாசனை எல்லாமே போனதுக்கு அப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிட போறோம். இந்த 3 ஸ்டெப்பை நீங்களும் கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் கல்யாண வீடுகள்ல கிடைக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்ல இந்த சேனைக்கிழங்கு வறுவல் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். இதுல வந்து நம்ம கரம் மசாலா சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம் மேஜிக் மசாலா அப்படின்னு சொல்லிட்டு, அதனோட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அதனோட லிங்க் போடுறேன், எண்டு கார்டுல வைக்கிறேன், தேவைப்பட்டா போய் செக் பண்ணி பாருங்க. இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம்னு எல்லாத்துக்கூடயுமே பெர்ஃபெக்டா இருக்கும். ஆனா இன்னைக்கு மட்டும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா டக்குன்னு காய் மட்டும் முதலே காலியாயிரும். அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி எக்கச்சக்க வீடியோஸ் நம்ம சேனல்ல இருக்கு, தேவைப்பட்டா போய் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.